Ashwin Astro சேனலுக்காக விருதுநகரிலிருந்து Pavala kannan. இந்த நித்தியநாம யோகத்துக்குள்ளர நிறைய விஷயங்கள் இருக்குதுன்னு நம்ம நிறைய இடங்கள்ல சொல்லிகிட்டே வந்துட்டே இருக்கோம். இதன் மூலியமாக தன்னோட லைஃப் ஸ்டைலை நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கிறது இருக்கும். சில இடங்கள்ல இன்றைக்குள்ள ஜென்ரேஷனில் ஒருத்தருடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு இவர்கள் மேலே ஏறி போவாங்க, அப்படி இல்லைன்னா இன்னும் குறிப்பாக சொல்றதுன்னா எந்த துறையில் நான் சைன் பண்ண முடியும், எந்த துறையில் நான் சிறந்து செயலாற்ற முடியும் அப்படிங்கிற கேள்விக்குறி இன்றைய மாணவர்கள் மத்தியில் இருக்கு. இந்த நித்தியநாம யோகம் அதற்கு வந்து மிக சிறப்பான உதவியை பண்ணுங்கிறது என்னோட ஆய்வுகளில் நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். உதாரணத்துக்கு சொன்னோம் அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் படித்த படிப்பு வேறையாக இருக்கும், அவங்களுடைய தொழில் வேலையாக இருக்கும். உதாரணத்துக்கு பேங்க்கில் படிச்சிருப்பார், அவர் வந்து படித்தது பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருப்பார், ஆனால் அவர் வங்கித்துறையில் வேலை பார்த்துட்ருப்பார். ஒருத்தர் இன்ஜினியரிங் படிச்சிருப்பார், அவர் வந்து வேற ஒரு ஏஜென்சி துறையிலையோ இல்லை ஒரு ஐடி செக்டார்லேயோ போய் வேலை பார்த்துட்ருப்பார். படிப்புக்கும் வேலைக்கும் சம்பந்தம் இல்லாத துறைகளாக சில நேரங்களில் அமைஞ்சிரும். அப்போ இந்த நித்தியநாம யோகத்தின் வழியாக நம்ம அந்த விஷயத்தையெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக ஐடென்டிட்டிக்கல் பண்ண முடியும். உதாரணத்துக்கு இப்போ நான் சொல்கிறேனே, நம்ம சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா இருந்தார். அவரோட பையன் சிதவ சிவ சிதம்பரம், அவர் வந்து பேசிக்கலி டாக்டருக்காண்டி படித்தவர், எம்பிபிஎஸ் படித்தவர். அதற்கு பிறகு எம்டி கார்டியாலஜிஸ்ட் படித்தவர். ஆனால் அந்த துறையில் அவரால் பணியாற்ற இயலவில்லை. அதே மாதிரி நம்ம அந்த சீரியல் எல்லாம் நடிக்கிறாங்க டாக்டர் சர்மிளான்னு, அவங்க பேசிக்கலி எம்டி டிஜிஓ, ஆனால் அவங்க டிவியில் ஒரு சின்ன சீரியல் ஆர்டிஸ்டாக வந்துட்டுருக்காங்க. அதே மாதிரி நிறைய ப்ரொஃபஷனல் இருக்கிறாங்க, நிறையா கலெக்டர்ஸ். எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் பெரம்பலூரில் ஒரு கலெக்டர் இருந்தார், டாக்டர் அகமது அப்படின்னு. அவர் ஐஏஎஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் வேலை பார்த்தது வந்து ஒரு டாக்டர் ப்ரொஃபஷன், எம்பிபிஎஸ் தான் படித்தார். அதற்கு பிறகு அந்த துறையில் இருந்து மாறி ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி அவர் கலெக்டராக வந்தார். இது மாதிரி எத்தனையோ உதாரணங்கள் சொல்ல முடியும். சமீபத்தில் தஞ்சாவூரில் கூட ஒரு கலெக்டர் இருந்தார். அவர் வந்து பிவிஎஸ்சி படித்தவர், திருப்பி ஐஏஎஸ் எழுதி கலெக்டராக வந்தார். இது மாதிரி நிறைய உதாரணங்களை நம்மளால் சொல்ல முடியும். அப்போ இந்த நித்தியநாம யோகம்ங்கிறது நாம் முன்னாடி ஏற்கனவே சொன்னது மாதிரி லைஃப் ஸ்டைலை இண்டிகேட் பண்ணக்கூடியது இந்த நித்தியநாம யோகம்தான். அந்த நித்தியநாம யோகத்தின் வழியாக நம்மளோட ப்ரொஃபஷனில் நம்ம தேர்ந்தெடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த தேர்ந்தெடுத்த துறையிலேயே நம்மளால் சைன் பண்ண முடியும். அது இல்லை அப்படின்னு சொல்லும்போது தான் நம்ம சில விஷயங்களை நாம் வந்து கைவிட்டுட்டு வேறு துறைகளுக்கு நம்ம போகிறதுக்கு வழிவகை பண்ணுறோம். நிறைய பேர் இந்த மாதிரியான துறைகளில் இருக்கிறவங்க எல்லாருமே என்னோட ஆய்வில் எடுத்திருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பேர் வச்சுருக்கேன் நான். செந்தில் வேலன்னு சொல்லி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இருந்தார். அவர் வந்து பேசிக்கலி எம்பிபிஎஸ் முடித்து அதற்கு பிறகு ஐஏஎஸ் எழுதி வந்தார். இப்போ நீங்கள் சினிமா துறையில் கூட நீங்கள் பார்க்கலாம். நடிகர் சிவகுமார் வீட்டில் இருக்கக்கூடிய அவங்களுடைய கடைசி பையன் கார்த்திக், அவர் ப்ளஸ் டூ முடித்த உடனே இவர் சினிமா துறைக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அவங்க அப்பா அவரை யூகேல போய் எம்எஸ்ல போய் எம்எஸ் பண்ண வச்சார், லண்டனில் போய். ஆனால் அவர் இந்தியாவுக்குள்ளே வந்த உடனே அவர் நடித்த படம் வந்து பருத்தி வீரன் சொல்லி லோக்கல் தேர்ட் டிகிரி கேரக்டர். அப்போ இந்த லைஃப் ஸ்டைலை எங்கே நிர்ணயம் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லைஃப் ஸ்டைலை நிர்ணயம் பண்ணுறது நித்தியநாம யோகம்தான். இந்த நித்தியநாம யோகத்தின் வழியாக நாம் ஒவ்வொரு ப்ரொஃபஷனலையும் நாம் தேர்ந்தெடுத்துக்கிட்டு அதற்கு உண்டான துறைகளில் நாம் பயிற்சி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியும். அது மேல் படிப்பு படிக்கிறவங்க இல்லாட்டி மாணவர்களாக இருந்து அதுக்கடுத்து ஒரு ப்ளஸ் டூ முடிச்சிட்டோ இல்லை ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டோ நான் என்ன படிக்கலாம், இல்லை வெளிநாடு போகலாமா உள்நாடை பண்ணலாமா, எந்த துறையில் போகலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த நிதியநாம யோகம்ங்கிறது வந்து எல்லா வழியிலையும் நமக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்குதுங்கிறது எங்கள் ஆய்வில் நாங்கள் நிர்ணயம் பண்ணியிருக்கோம், பார்த்துருக்குறோம். அப்போ இந்த நித்தியநாம யோகத்தின் வழியாக நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். அதில் சில விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம சொன்னோம்னா ஆச்சரியப்படும்படியான அளவுக்கெல்லாம் இருக்குது. அப்படி வரும்போது தான் இந்த நித்தியநாம யோகத்தின் வழியாக பஞ்சாங்கத்தில் இந்த நித்தியநாம யோகம், இந்த நித்தியநாம யோகத்தின் வழியாக இது மட்டுமே இல்லை,